நம்ம கையில் பேன் கார்டில் இருக்கிற நேமும் பேன் டேட்டா பேஸில் இருக்கிற நேமும் ஒரே மாதிரி இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்க முடியும். இது எதுக்காக ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, உங்களோட pan card, உங்களோட பேங்க் அக்கௌண்ட், உங்களோட டிமேட் அக்கௌண்ட், உங்களோட ஆதார், இது எல்லாத்துலேயும் உங்கள் நேம் வந்து ஒரே மாதிரி இருக்கணும். எக்ஸாக்டாக ஸ்பெல்லிங் வந்து மேட்ச் ஆகணும். இல்லைன்னா நாளைக்கு ஃபியூச்சரில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். ஸோ இப்போவே நீங்கள் இது எல்லாத்துலேயும் நேம் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ உங்கள் பேன் கார்டில் இருக்கிற நேமும் உங்கள் பேன் டேட்டா பேஸில் இருக்கிற நேமும் ஒரே மாதிரி இருக்கா இல்லையான்னு இப்படி பார்த்துடலாம். உங்கள் ப்ரௌசரில் இன்கம் டேக்ஸ் போர்ட்டல் அப்படின்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா incometax.gov.in அப்படிங்கிற லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதுதான் இ ஃபைலிங் வெப்சைட்டோட ஹோம் பேஜ். இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா லாகின் அப்படின்னு பட்டன் இருக்கும். இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்கள் பேன் நம்பரோ ஆதார் நம்பரோ இல்லை லாகின் ஐடி கொடுத்து கீழே கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். உங்களுக்கு பாஸ்வேர்டு தெரிஞ்சுதான் நீங்கள் என்டர் பண்ணுங்கள். பாஸ்வேர்டு தெரியல அப்படின்னா ஃபர்காட் பாஸ்வேர்டில் போய் நீங்கள் இப்போ வந்து பாஸ்வேர்டு ரீசெட் பண்ணிக்க முடியும். இந்த போர்ட்டலில் பாஸ்வேர்டு வந்து எப்படி ரீசெட் பண்ணலாம் அப்படிங்கிறது தனியாக வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் அதை செக் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே ஒரு டிக் பண்ணிவிட்டு கீழே பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம இ ஃபைலிங் வெப்சைட்டில் லாகின் பண்ணி வந்துட்டோம். இதுதான் உங்களுக்குள்ளே இருக்கிற ஹோம் பேஜ். இங்கே மேலே ரைட் ஹேண்ட் சைட் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா my profile அப்படின்னு காமிக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நம்ம நேம் வந்து பேன் டேட்டாபேஸில் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இங்கே ஷோ பண்ணியிருப்பாங்க. பேன் டேட்டாபேஸில் என்னோட நேம் வந்து இப்படி தான் இருக்குது, நட்ராஜன் karthik அப்படின்னு இருக்குது. பட் என்னோட பேன் கார்டில் பார்த்தீங்கன்னா நேம் வேறு மாதிரி இருக்கும். இங்கே வந்து karthik என் அப்படின்னு இருக்குது. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இஷ்யூ கிரியேட் பண்ணும் ஃபியூச்சரில். இந்த பேன் கரெக்ஷனும் நம்ம வந்து ஆன்லைனில் ஈஸியாக அப்ளை பண்ணிக்க முடியும். இது உங்கள் ஃபோன்லேயும் பண்ணலாம், உங்கள் மொபைல்லையும் பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். தேவைப்பட்டுச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நீங்களும் பேன் கார்டுக்கும் பேன் டேட்டாபேஸ்க்கு இருக்கிற நேம் வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட் karthik. நன்றி, வணக்கம்.